படம் திரைக்கு வரதுக்கு ரெடியாக இருக்குது. ஏன்னா அந்த படத்துக்கு இந்த படத்தை படத்தோட டைட்டிலே பார்த்துருப்பீங்க, Ingu Mirugangal Vaazhum Idam. அதிலே நிறைய விஷயம் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி மிருகத்தோட போராடி இந்த படத்தை சென்சார் பண்ணி, சென்சார் பண்ணுற இடத்துல போய் பார்த்தீங்கன்னா Ingu Mirugangal Vaazhum Idam பார்ட் டூங்கிற மாதிரி இருக்குது சென்சார் இடத்துக்கு போனாக்கா. ஏன்னா எங்கே போனாலும் பிரச்சனை, சினிமா எடுக்கிறதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் பிரச்சனை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து சினிமாவை நேசிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. எல்லாம் வந்து சினிமாவில் வந்து அன்னன்னைக்கு கிடைக்கிற காசை வச்சுக்கிட்டு அவங்கவுங்க அன்னன்னைக்கு லாபம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும்தான் எல்லாம் வராங்க ஒழிய, ஒரு சினிமாவை நேசித்து உண்மையுமே வந்தால் சினிமா கண்டிப்பாக காப்பாற்றும். அப்படி சினிமாவை நேசித்து இருந்தவங்க தான் இன்றைக்கி சாதனையாளர்கள். சினிமாவில் இருக்க லெஜண்ட்ஸ் எல்லாமே உண்மையாக சினிமா நேசித்தவங்க மட்டும்தான். யாரும் சினிமாவை ஏமாத்துறாங்க கிடையாது. ஆனால் அவங்க பேரை சொல்லிக்கிட்டு நானும் அப்படி வருவேன் அப்படி வருவேன்னு சினிமா ஃபுல்லாக சினிமா ஏமாற்றி ஏமாற்றிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட சினிமாவை எடுத்து அந்த சினிமா ஜெயிச்சு சரித்திரமே இல்லை. அவங்களும் அவங்க குடும்பத்தை ஒழுங்காக பார்க்க மாட்டாங்க, சினிமாவையும் ஒழுங்காக நடத்த மாட்டாங்க. எல்லாமே தண்டை எடுத்தவன் தடியாள் மாதிரி எல்லாம் ஆளாளுக்கு நான் கேமரா பிடிச்சா கேமராமேன் வந்துடுறான், நான் ஒரு ஒருத்தரை டேக் சொன்னாக்கா உடனே இப்போ கிளாப்போடே கிடையாது, இப்போ கிளாப்போடு சொன்னால் உடனே டேரக்டர் ஆயிடுறான். எல்லாமே அவங்க உடனே டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் வந்துடுறாங்க. ஆனால் பார்த்தா ஒரு சினிமாவுக்கு ஒரு அந்த சினிமாவில் இருக்க ஒரு அந்த ஒரு கலை, அந்த ஒரு நேசிப்பு, அது எதுவுமே கிடையாது. சினிமா சினிமாவில் போனால் காசு கிடைக்கும், சினிமாவில் போனால் நம்ம பெரிய ஆளாயிடலாம், சினிமாவில் போனால் நாலு பேர் நம்மளை செல்ஃபி எடுப்பான், அப்படி தான் சினிமாவுக்கு வரான் வழியா. சினிமாங்கிறது ஒரு கலை. இப்போ எப்படி நம்ம ஒரு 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 படிக்கிறப்ப ஒரு பிள்ளை வந்து மேக்ஸில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஒரு பிள்ளை பார்த்தீங்கன்னா சயின்ஸில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அது என்னன்னா காரணம் கேட்டால் அது வந்து ஒரு யாருமே வந்து சொல்லிக் கொடுக்கறது கிடையாது, இயற்கையாகவே அது அது அவங்களுக்குள்ளே இருக்கிறது. அதே மாதிரி தான் சினிமாவும் அந்த மாதிரி தான் வரும் கலை. அந்த கலை யாருக்கு இருக்கிறோ அவங்க தான் சினிமாவை காப்பாற்றும், அவங்க தான் சினிமா காப்பாற்ற போகிறாங்க. மித்தபடி எல்லாரும் வருவான், கோடிக்கணக்கான பேர் இன்னைக்கு இந்த சென்னையில் சுற்றிக்கிட்டே கிடக்கிறான். உலகம் ஃபுல்லாக சினிமா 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 சுற்றிட்டு இருக்கான். ஆனால் நூற்றுல தொண்ணூற்றி ஒம்பது பெர்சன்ட் சினிமாவில் தர மாட்டான். அவன் வந்து இது பொழப்பு தேடி வந்திருக்கான், சினிமாவில் கவடா காசு சம்பாதிக்கலாம்னு இப்போ பொழப்பு தேடி வந்திருக்கான். இல்லை சினிமா எடுத்து ஆசையாக வர வேண்டியது காசை ஆட்டையாக போலான்னு வந்திருக்கான். இதுக்கு தான் சினிமாக்காரன் இருக்கான். அதனால் சினிமா வந்து ரொம்ப நல்ல ஒரு அருமையான ஒரு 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 உத்தமமான, என்ன சொல்கிறது, ஒரு அற்புதமான ஒரு கலையான ஒரு சார்ந்த விஷயம், இதை புனிதமான விஷயம். இந்த விஷயத்தை வந்து இதை கலங்கப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கு மீறி இந்த போராட்டத்தை மீறி சென்சாருக்கு போனாக்க, சென்சாரில் பார்த்தீங்கன்னா முத்துகிருஷ்ணன் ஒருத்த ஏடிஓவா ஏஆர்ஓ ஏஆர்ஓ முத்துகிருஷ்ணன் அவர் கேட்குறாரு பாருங்க கேள்வியை. அவர்லாம் எதுக்கு சென்சார் உட்காந்துருக்காருன்னு தெரியல சார். நான் சென்சாரை பார்த்து ஒன்று கேட்குறேன் சார். ஏன்னா அங்கே நான் ஆர்குமெண்ட் பண்ணி என்னால் தொண்டை தண்ணி தாங்க முடியல. அதனால தான் இப்போ உங்கள்கிட்ட வந்து நின்றுட்டேன். ஏன்னா நீங்கள் தான் போய் மக்கள்கிட்ட சேர்க்க போகிறீங்க. பத்திரிகையாளர் மட்டும்தான் ஒரு ஒரு மனி தனி மனிதனோட கருத்தை வந்து எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கிற சக்தி யாருக்குன்னா பத்திரிகையாளருக்கு மட்டும்தான். ஆனால் அந்த பத்திரிகையாளர் நம்பி இதை சொல்கிறேன் நான். அந்த ஏஆர்ஓ பார்த்தீங்கன்னா அவர் கேட்குறாரு ஒரு கேள்வி, என்னங்க இந்த படத்தை வந்து இப்படி எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு, உங்களுக்கு நாங்கள் ஒரு முடிவு பண்ணியிருக்கோம் படம் பார்த்ததுக்கு உங்களுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கலாம் அப்படின்னாங்க. ஏ சர்டிஃபிகேட்டா? எதுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க? ஏ அப்படி என்ன இந்த படத்தில் வந்து உங்களுக்கு இப்போ தீண்டத்தகாத எடுத்து வச்சிருக்கோம்? ஏ ஃபுல்லாக ட்ரக்ஸாக இருக்குது சார், படத்தில் ஃபுல்லாக ட்ரக்ஸ் இருக்குது. இது ட்ரக்ஸ் இருந்தால் எப்படி இப்போ பார்த்து நிறைய பேர் கெட்டு போயிட மாட்டாங்களா அப்படின்னு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ சமீபத்தில் கூட இப்போ இன்னைக்கு நியூஸில் கூட பார்த்துருப்பீங்க, அதை நான் சொல்ல விரும்பல. நியூஸில் இன்னைக்கு இப்போ பார்லிமெண்ட் நியூஸில் இப்போ ஓடிட்டு இருக்கு. இப்போ இந்த டைமில் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஓடிட்டு இருக்கு. ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க, உங்களே பார்த்துருப்பீங்க. பாண்டிச்சேரி மேட்ரு, பாண்டிச்சேரி பாருங்க, ஒரு இப்போ சின்ன வயசு ஒரு பொண்ணு வந்து கற்பழிச்சு கற்பழிச்சு கொண்டு போனாங்க. அது அந்த பொண்ணு சாவறதுக்கு என்ன ரீசன் கூட தெரியாது. ஏன்னா அந்த பொண்ணுக்கு வந்து இந்த சின்ன பொண்ணை பார்த்து இது எது செய்யாத அதை செய்யாதன்னு அப்படி சொல்லி வளர்க்குறவங்க எல்லாத்தையுமே ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொன்றுக்கும் எல்லாத்துக்கும் இது இது தெரியப்படுத்தினாதான் இது இதனால தான் நமக்கு விளைவுகள் வரும், இதனால பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் தெரிய வரும். இதை செய்யாத, அதை காட்டாத, அந்த பிள்ளைகள் இதை செய்யாத, இதை செய்யாத காட்டி காட்டி அந்த பிள்ளைகளுக்கு ஒன்றுமே தெரியாமே வளர்த்து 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 நம்ம நினைக்கிறோம் இந்த ட்ரிக்ஸை இந்த சினிமாவில் காட்டுறதுனால தான் இந்த நாடு சீரழிஞ்சு போயிட்டு நினைக்கிறோம். அப்படி பார்க்க போனால் நம்ம நினச்சா நம்ம இந்த இதை வந்து அரசாங்கமும் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி எல்லா வேலையும் செய்யுது. ஆனால் ஒரு தனி மனிதன் ஒரு மனிதனுக்கு ஒழுக்கம் இல்லாதனால இந்த ட்ரக்ஸ் வந்து அதிகமாக போயிட்டு இருக்கு. அந்த ட்ரக்ஸ்னால தான் இந்த விபச்சாரம், அந்த ட்ரக்ஸ் போய் மூளையை மழுக்க வைக்கிறதுனால தான் இந்த விபச்சாரங்கள் நடக்குது. ஒரு பிள்ளைய வளர்த்து அவங்க ஆளாக்கி அவங்க எவ்வளோ கொண்டு பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைய ஆளாக்கி அவங்க கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் அவ்வளோ போராட்டம் இருக்குது. ஆனால் அதையும் மீறி இந்த ட்ரக்ஸ் வந்து நல்ல எல்லாரும் இப்போ எங்கள் வீட்டில் வளர்க்குற மாதிரி தான் இன்னொரு வீட்லேயும் அந்த பொண்ணையும் பையனும் வளர்ப்பாங்க. அவங்க வீட்லேயும் அந்த பையன் நல்ல பையனை தான் வளர்ப்பாங்க. அந்த ஒரு கேடு கட்ட அந்த ட்ரக்ஸ் தான் அவனை காலி பண்ணுது மூளையை. அந்த காலி பண்ணி என்ன பண்ணுது, அவனை எல்லா வேலையும் செய்ய வைக்குது. செய்ய வச்சு என்ன பண்ணுது, தப்பு பண்ண வச்சிருது. அதனால யாரு பாதிக்கப்படுறான்? அந்த பையன் அதோட செஞ்சு ஜெயிலுக்கு போடுறான், இல்லை சாவுறான். அந்த சனியை இருக்குது இல்லாம போகுது. ஆனா ஒரு பெத்த பொண்ணை செத்து போச்சுன்னா அந்த பெண்ணு உண்மையில அந்த பாண்டிச்சேரி அந்த பொண்ணை பெத்த குடும்பத்துக்கு நீங்க எத்தனை லட்சம் வேணாலும் கொடுங்க, அரசாங்கம் கொடுக்கட்டுங்க. ஆனா அந்த குடும்பத்துக்கு யாராவது ஒரு ஒரு ஆறுதல் சொல்ல முடியுமா? அந்த புள்ளையோட இடத்தை யாராலும் புள்ள பண்ண முடியுமா? யாராலும் புள்ள பண்ண முடியும்? எத்தனை பேர் ஆறுதல் சொன்னாலும் அந்த புள்ளையோட இடத்தை யாருமே புள்ள பண்ண முடியாதுங்க. இதுக்கு காரணம் வந்து ட்ரக்ஸ் தான்.
மைக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சு.
அது மாதிரி அந்த பிள்ளை இடத்தை யாருமே பூர்த்தி பண்ண முடியாது. அதுக்கு வந்து அரசாங்கம் தான் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அது மாதிரி அது அந்த மாதிரி செய்ய முடியாதனால அரசாங்கமும் எவ்வளோ பாடுபட்டு எல்லா வேலையும் செய்கிறாங்க. எவ்வளோ வழிகள் பச்சாலும் அதில் ஒரு லூப் லைன் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் நிறைய நியூஸ் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அது மாதிரி நான் இந்த படம் வந்து எடுத்ததுக்கு மிகப்பெரிய காரணம் பார்த்தீங்கன்னா, Ingu Mirugangal Vaazhum Idam. இதில் வந்து நிறைய பிரச்சனைகளை சொல்லி இந்த பெத்த பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு அப்பா பொண்ணுங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க, ஒரு அம்மா இல்லைனா ஒரு அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ப்பாரு, இந்த மாதிரி இவ்வளோ போராட்டத்துக்கு முன்னாடி அந்த கொண்டு போகிற சூழ்நிலையில் இந்த மாதிரி தவறாக வீணாக போயிடக்கூடாதுன்ட்டு நம்மளால் முடிஞ்ச ஒரு கருத்து சொல்லுவோம், இது கமர்ஷியல் நோக்கத்தில் இல்லாமல் ஒரு கருத்தை சொல்லுவோம் அப்படின்னு எடுத்துகிட்டு போய் அங்கே போனாங்க. அங்கே போனால் இதை தூக்கு, அதை தூக்கு, இதை வைக்காத, அதை வைக்காத, இதை வைக்காத, இதை வைக்காத. ஏங்க ஒரு தேட்டருக்கு போகிறோங்க, தேட்டரில் போனால் you U A A அப்படின்னு மூணு போர்டு போட்டிருக்கான். இது யூன்னு பார்த்தீங்கன்னா இப்போ யார் வேணாலும் போகலாம், திறந்த வீட்டில் நாய் மாதிரி யார் வேணாலும் போகலாங்க. யூஏ இதில் வந்து ப பதினெட்டு வயசுக்கு மேலே வந்து பதினாலு வயசுக்கு மேலே உள்ளவங்க போகலாம். யூ வெறும் ஏ ப பதினாலு வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் போகணும் அப்படின்னு ஒவ்வொருத்தர் கொடுத்துருக்கீங்க. ரைட்டு இருக்குன்னு சொல்ல. அதே மாதிரி சென்சாரில் ஒரே ஒரு நோட்டீஸ் போய் போட்டு இதே இது மாதிரி படம் எடுங்க, இதே இது மாதிரி படம் எடுங்க அப்படின்னு கொடுத்தா வேலை முடிஞ்சு போச்சுங்க. நீ எதுக்கு எல்லா படத்தையும் எடு, நீ கோடிக்கணக்கில் செலவு பண்ணி படத்தை போட்டு எடுத்துட்டு இப்போ ஏற்கனவே Ingu Mirugangal Vaazhum Idam அவ்வளோ பிரச்சனையை போராடி ஒருத்தன் அங்கே கொண்டாடுறான். அங்கே கொண்டாந்தா இந்த சங்க மிருக சங்கத்து தலைவர் மாதிரி இருந்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? அப்புறம் சினிமா எப்படிங்க வெளியே வரும்? சினிமா யார் சினிமா யாரை காப்பாற்ற போறா? இப்படியே சினிமா அழிஞ்சு போயிட வேண்டியதுனா. ஏற்கனவே Ingu Mirugangal Vaazhum Idam திருப்பியும் திருப்பியும் அதான் சொல்றேன். ஏன் அதை சொல்றேன் திருப்பியும்? ஏன்னா அவ்வளோ மிருகங்கள் வாழ்ந்துட்டு இருக்கு. மனசாட்சியில இல்லாம சினிமா தொழில் அவ்வளோ மிருகங்கள் வாழ்ந்துட்டு இருக்குங்க. அந்த மிருகங்களுக்கெல்லாம் அறிவே இல்லை. அந்த மிருகங்கள்லாம் எதுக்கு வாழுதுன்னு தெரியல, இதுக்கு ஒரு முடிவு தான் என்னன்னு தெரியல. இதை மீறி ஒரு போலீஸ்ல பணத்தை போட்டு அங்கே போட்டு அங்கே கொண்டு போய் அங்கே வைக்கிறான். அங்கே போனா இந்த ஒரு பிரச்சனை. இது என்ன காரணம்? இதுக்கு யார் தான் முடிவு சொல்ல போறா? ஏன் சொல்லி கொடுத்துருக்காங்க? மானியம் கிடையாது. ரைட்டு, மானியம் கிடையாதுங்க. அந்த கதையே சொல்ல விடாத. இந்த கதையில முக்கியமான கருத்து அதை கூட ஏங்க சொல்ல விட மாட்டேங்கிறீங்க? அப்புறம் எப்படி தான் எதுக்கு இந்த படம் எடுக்கிறது? இதை சொல்லாத, அது இல்லை சொன்னா கெட்டு போயிருமா? அப்படி கெட்டு போயிருந்தா எவ்வளோ பிரச்சனை. ஏன் உங்களால சட்டம் உங்க கையில இருக்குல்ல, எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண வேண்டியதுதானே? ஏன் கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிறீங்க? உங்க கையில இருக்குங்க எல்லாமே. அதை வச்சு அதை விட்டுட்டு இது பண்ணுது, அதை பண்ணுது, இதை பண்ணுது, எல்லாத்தையும் வந்து எடுத்து போட்டா அப்புறம் படம் எப்படி இருப்பான்? அதனால மக்கள் எல்லாத்துக்கும் சொல்லிட்டேன், இந்த படம் வந்து ரொம்ப அவர் சொன்ன அவர் அவர் சொன்ன மாதிரி இந்த படத்தில் வந்து ட்ரக்ஸ் சீன் இருக்க தான் இருக்க தான் செய்யுது. அந்த ட்ரக்ஸ்னால வர பிரச்சனைகளை அழகாக விழிப்புணர்வு பண்ணி காட்டியிருக்கோம். இந்த படத்தில் ஒரு குடும்பத்தில் ஒரு அப் ஒரு அம்மா இல்லாமல் ஒரு அப்பா ஒரு பொண்ணை வளர்த்து அந்த பொண்ணை வந்து நாலு பேர் சேர்ந்து கற்பழிச்சு அந்த கஞ்சானால எல்லாம் சீரழிச்சு அந்த பசங்களோட வேலையை தான் இந்த மாதிரிலாம் சீரழிச்சு போகிறப்ப அந்த பொண்ணை அவங்க அப்பா எப்படி காப்பாற்றி அது செத்து போனதுக்கு அந்த பொண்ணை வளர்த்து அது கடைசியில் அந்த பொண்ணு செத்து போனதுக்கப்புறம் அவரோட மனநிலைமை எப்படி இருக்குன்னு தாங்க அந்த படம்.
ஏன் பின்னாடி சாவடிக்கிற? ஆ? ஆமா ஆமா, உங்களோட கம்மி தான். உங்களோட கம்மி தான். செத்து இருக்கும்.
இதாங்க அந்த படத்தோட கிளைமேக்ஸ்.
வேலை
அந்த கிளைமேக்ஸ் போய் பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து சொன்னீங்களே இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தது சரின்னு சொல்லுங்க, என்ன ஆகணும்னு பார்த்துக்கலாங்க.
ஈவெண்ட் ஈவெண்ட் வேலை வேலை வந்துதான் இருக்காங்க.
ஏன்னா அப்பதான் இந்த முத்துகிருஷ்ணருக்கு அவருக்கு தெரியுங்க இந்த படத்துக்கு.
ஈவெண்ட்
அப்பயும் கேட்கறேன், உங்களுக்கு மனசாட்சி சொல்ல சொல்லுங்க சார், இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்களே மனசாட்சி சொல்லுங்க.
ரெண்டு மாசம் உட்காந்துன்னு லீவுக்கு வந்தேன்.
உங்க வீட்டுல இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா நீங்க இப்படி நினைச்சுப்பீங்க சொல்லுவீங்களான்னு கேட்டேன். அவருக்கு பதில் சொல்ல முடியல சார்.
ஒரு மாசம் வருங்க.
சார் எங்களுக்கு சில சட்டத்திட்டங்கள் இருக்குங்கிற சட்டத்திட்டம் எதுக்குங்க சட்டத்திட்டம் இருக்கு?
கேமராவே ஒரு மாசத்துக்கு தான் போகும்.
சட்டத்திட்டம் சரியான முறையில் பயன்படுத்துறதுக்காக சட்டத்திட்டம் இருக்கு.
ஒரு மாசம் ஒரு மாசம் எப்படி கேமராவே போகும்?
அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்துறதுக்கு சட்டத்திட்டம் கிடையாது. இதுக்கு உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீங்க தான் இதுக்கு வந்து சரியான தீர்வு சொல்லணும்.
இந்த நேற்று முந்தா நேற்று ஒரு ஷூட் போயிட்டு வந்தேன்.
நன்றி, வணக்கம்.
வேலைக்கு போயிட்டு வந்தேன். அவரை இறந்து வரேன்.
தற்போது சிறு முதலீட்டு பட தயாரிப்பாளர் சங்க தலைவர் திரு ஆர் கே அன்புச்செல்வன் அவர்களை பேசும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். இங்கே வந்திருக்கிற அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் பத்திரிகை ஊடகங்களுக்கும் வணக்கம். இப்போ பைஜான் வந்து ரொம்ப பயங்கரமாக ஆதங்கமாக பேசினாரு. அவருடைய அனுபவத்தை தான் சொன்னார் தவிர அவர் சொன்னதில் ஒன்று கூட பொய் கிடையாது. காரணம்னு கேட்டால் இந்த படத்தை அவர் வந்து எப்படி சொல்ல வாழ்ந்திருக்காரு. நீங்கள் சேதுன்னு ஒரு படம் பார்த்தீங்க, விக்ரம் இன்னைக்கு சினிமா நிற்கிறாருன்னா காரணமே அந்த சேதுங்கிற ஒரு படம் தான். அதே மாதிரி தான் இவர் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நடிச்சிருப்பார். இவர் வந்து சினிமாவில் வந்து நடிக்கணும்னு வந்தவர் இன்றைக்கி வந்து ஒரு டேரே ஒரு ப்ரொடியூசராகவும் ஒரு ஹீரோவாக வந்திருக்காருன்னா அவருடைய வெறி. இப்போ அதனால தான் சொல்கிறேன், சினிமாவில் நிறையா பேர் ஏமாத்துறான், அது உண்மை. ஏமாறம் இருக்கிற வரைக்கும் ஏமாத்திருக்காதுன்னு அது நான் சொன்னேன் சார்கிட்ட, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, தமிழ்நாட்டில் பாதி பேர் மிருகமாக தான் வாழ்கிறான். ஏன்னா அவனுடைய வாழ்க்கையை மட்டும் தான் ஓட்டிகிட்டு இருக்கான். ஆனால் நீ ஒன்றும் கவலைப்பட சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து இந்த மிருகம் ஒரு படத்தை வந்து பண்ணியிருக்கோம். நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் தெரியாது, ஏன்னா நீங்களாம் புதுசு. நான் வந்து அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று என் ராசாவின் மனசுலன்னு ஒரு படம். அந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் அரண்மனை ராஜ்கிரண் நானும் வடிவேலு எல்லாம் ஒன்றாவே இருக்கும்போது அப்போ அர அரண்மனை சாரி ராசாவின் மனசுல படம் வந்து நல்ல ஓஹோன்னு ஓடி போச்சு. ஓடி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து ஹிட்டாக போனால் சரி ஆஃபீஸ்லாம் ரெடி பண்ணலாம். ஏன் இதை சொல்ல வரேன்னா இவர் எந்த அளவுக்கு சினிமா நேசிக்கிறாங்க அந்த ஒரு கதையை சொல்ல வரேன். அப்போ ஆஃபீஸில் பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ நான் வடிவேலாம் சேர்ந்து அடிக்கும்போது ராஜ்கிரண் சார் தம்பி சொன்னார், ஒரு பெயிண்ட் கடை போனேன். அப்போ பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்றுலாம் பார்த்தீங்கன்னா அந்த நார்த் உஸ்மான் ரோடு இளையராஜா சார் கூட இப்போ ஆஃபீஸ் போட்டுக்காரில் போட அந்த இதில் வந்து தான் பெயிண்ட் கடை இருக்கும். நான் அப்படியே நடந்து நடந்து வந்துருந்தேன். வந்துரும் பார்த்தீங்கன்னா நெல்லை ஆடு வேஷன் ஒன்று இருந்துச்சு. அந்த நெல்லை ஆடு வேஷன் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் விசாரிக்க போனேன். அப்போ சன் டிவி கலாநிதி மாறன் உங்களுக்கு எல்லாரும் தெரியும். அன்னைக்கு எப்படி இருந்தாங்கிறத நான் சொல்ல வரேன். ஏன்னா இன்றைக்கி கலாநிதி மாறன் வந்து இன்றைக்கி உலகத்தில் அவரை விட ஒரு சாதனை இன்னைக்கு கிடையாது. காரணம் என்ன, ஒரு வளர்ச்சி தான் சொல்ல வரேன். யாரும் தப்பாக இதுன்னு நினச்சிக்காதீங்க. இன்றைக்கி கலாநிதி மாறன் வந்து இந்த அளவுக்கு இருக்காருன்னா அவரோட உழைப்பு, அவர் சினிமா நேசித்த ஒன்று தான். நீ உலகம் முழுக்க சன் டிவின்னு தெரிய ஆளே கிடையாது. ஏன்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த அதில் வந்து அவர் தான் முரசொலியோடைய எம்டி மாதிரி இன்சார்ஜ். முரசொலியில் வந்து அவர் இருக்கார். அந்த குங்குமம்னு ஒரு பத்திரிக்கை இருக்குது, அதையும் அவர் தான் நிர்வாகம் பண்ணார். அப்போ நான் அந்த கடையில் பெயிண்ட் வாங்கியிருக்காங்க, முரசொலியோடைய இதில் வந்து பெயிண்ட் வாங்கி அடிக்கிறதுக்காக ரெடி பண்ணுறாங்க. அதில் ஒரு ஐயாயிரம் ரூபாய் பெட்டிங். இது வந்து உண்மை சத்தியம். அது நெல்லை ஆர்வசினவங்க கீழே கிடக்கிறவங்க ராஜீவன் சார் ஊர். அப்போ என்னன்னா நாங்கள் பெயிண்டிங்லாம் வாங்கி எல்லாம் அடிக்கும்போது அந்த பையன் சின்ன பையன் இந்த ஆங்கர் பண்ணுற அந்த மாதிரி பையன், அவனுக்கு தெரியல. அவன் என்ன சொல்கிறான், கலாநிதி மாறன் சார் ஐயாயிரம் ரூபாய் பெயிண்ட் காசு கொடுக்கல, அப்பப்போ ஓடி ஓடி போயிடாருன்றான். இது யாருக்கா தெரியுமா? எனக்கு என்னட்டு சொல்கிறான். நான் அப்போ நாங்கள் இருக்கும்போது சொல்கிறான், என்ன யானு இல்லை சார் அந்த பையன் தெரியல, கலாநிதி மாறன் இருக்கிறது அவர் பிஸியாக. அப்போ
ஒவ்வொருத்தரா.
அதாவது பிரச்சனைனா பார்த்தீங்கன்னா இது இண்டிவிஜுவலாக ஒரு பிரச்சனை நம்ம சொல்ல முடியாது. இப்போ நான் வந்து அந்த பிரச்சனையை சொல்கிறதுக்கு நான் இங்கே வரல. நான் வந்து என்னோடய படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன். நான் வந்து இப்போ ஒரு ஒரு ஸ்டேஷனில் வந்து குற்றப்பத்திகள் சொல்லுவாங்களே அந்த மாதிரி, ஏன்னா இது இப்போ இந்த இப்போ ஏன் சென்சார் விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னாக்கா, சென்சார் விஷயத்த நான் உங்கள்கிட்ட தான் சொல்ல முடியும். ஆனால் இந்த விஷயத்தை வந்து நான் இண்டிவிஜுவலாக அவங்கள்ட்ட சில மத கருத்துக்கள் படித்து நான் அவங்கள அதை சரி பண்ணி அதுலேருந்து போராடி நான் வெளியே வந்துட்டேன். இதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவங்க கேரியரை வந்து நான் கெடுத்துக்க விரும்பலை. ஏன்னா அவங்க வந்து தவறியாமல் தவறு பண்ணிட்டாங்க. இப்போ நான் சொல்கிறது மூலியமாக அவங்க திருந்திக்கிட்டு அவங்க, ஏன்னா இப்போ நான் பேரை ஒருத்தராக பேர் இப்படி பேர் இவெல்லாம் சொன்னாங்கன்னா அவங்க அவங்க கண்டிப்பாக அவங்க கேரியர் காலியாயிரும். அது அந்த இடத்துக்கு நான் இங்கே வரல. நான் நடிக்கணும், அதுக்கு மட்டும் தான் இங்கே வந்திருக்கேன். நல்லா நடிகன் ஆகணும், என்னோட ஆசை தான். நான் இங்கே யாரையும் பழி வாங்கவோ சண்டை போடுறதுக்கோ யாருக்கும் நீங்கள் வரல. அதனால் அவங்கவுங்க இதை பார்த்து திருந்திக்கிட்டே இருக்கணும். தயவுசெய்து அந்த விஷயத்தில் என்னை ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. நான் யாரையும் வந்து அந்த மாதிரி இண்டிவிஜுவலாக சொல்ல விரும்பலை.
இல்லை இல்லை அவர் வந்து எல்லாத்தையும் என்கிட்ட குறைய சொல்லிட்டாரு. அதை நான் பேசி எல்லாத்தையுமே டேரக்டர் எல்லாரையும் கூப்பிட்டு பேசி போன்லேயே மேலே பேசி அவர் படம் ப்ரொடியூசர் ஒன்று ஒன்று தெரிஞ்சுங்க. இன்றைக்கி நான் ஓப்பனாக சொன்னேன், ஒரு படம் போகிற ப்ரொடியூசர் தான் முதலாளி. அவர் சொல்கிற அவர் கீழே அத்தனையுமே தொழிலாளி. காரணம் என்ன, அவர் இல்லைன்னு நம்ம இல்லை, அது தெரிஞ்சுக்காம அந்த பையன் பேசி அதுக்கப்புறம் நான் சமாதானம் பண்ணி உனக்கு டைரக்டருங்க பேரை போடுவாங்க, அவர் தான் ப்ரொடியூசர், அவர் தான் ஹீரோ, உன் வேலை போகிறேன் சரி ஒதுக்கி போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் இது வரைக்கும் ஒரு ஃபோன் கூட பண்ணல, பேசலை. அதே மாதிரி இப்போ சென்சார் பற்றி சொன்னார் பைஜானு. சென்சார்னு ஒரு புக்கு இருக்குது, அது என்கிட்ட இருக்குது, ரீ சங்கத்தில் இருக்குது. அது சில பேர் வந்து அதை படிக்கலை. ஆனால் இவர் வந்து ஆதங்கம் வந்து என்னன்னா, இவர் படம் முடிச்சுட்டு டேரக்டர் எல்லாமே முடிட்டார். இவர் வந்து மேக்ஸிமம் இவர் என்ன யாருன்னே தெரியாமல் இருந்தார். இவர் வந்து என்னை வந்து பார்க்கவே இல்லை. டேரக்டராக எல்லாமே பண்ணி கொடுத்தான், எல்லாமே அவன் பண்ணி கொடுத்து கடைசியில் இந்த பிரச்சனை இருந்த அப்புறம் தான் சார் நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், நான் நேராக உங்களை முன்னே வந்து பார்த்துருந்தாரு. அதனால் சென்சார் போடுங்க, அந்த புக்கு இருக்குது, சென்சாரில் இப்படி தான் எடுக்கணும் கட்டு இருக்குது, எல்லாமே அந்த புக்கு மாரி கொடுத்துரு. எனக்கே புக்கு நிறையா இருக்குது, அதையும் உங்களுக்கு டவுட்னா கூட என்னோடய ஆஃபீஸில் வந்து அந்த புக்கை வந்து பார்த்து இது பண்ணிக்கலாம். அதேமாரி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தை வந்து ஓட வைக்க தான் அவர் மெயினாக அந்த ப்ரெஸ் பண்ணி வச்சது. காரணம் என்ன, ஒன்றே கால் வருஷம் ஆச்சு இந்த படம் வந்து. இதை நான் தான் சொன்னேன், இந்த படம் வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க, அதனால் நீங்கள் வந்து ஒரு ப்ரொமோஷன் பண்ணுங்கள், அப்போ தான் இந்த மிருகங்கள் வாழுங்க. ஏன்னா வர இருபத்தாறு ரிலீஸ், இருபத்தி ஆறா இருபத்தி ஆறு ரிலீஸ், அப்போ ஒரு இதுமாரி வைங்க அப்படின்னு சொன்னேன். அதனால் பழசெல்லாம் விட்டுருங்க. என்ன காரணம்னா, அவருக்கு இது ஒரு அனுபவம். இவர் இனிமேல் அடுத்தடுத்து இவர் படத்தில் ஒன்று நடிக்க வைக்கக்கூடிய என்ன வேலையோ அதை பண்ணணும். அதேமாரி வந்து என்ன கேட்டிங்கன்னா, இந்த படத்தோடைய மிகப்பெரிய வெற்றி காரணமே என்னென்னா இவர் தான், இவரோட உழைப்பு தான். எவ்வளோ செலவு பண்ணி எடுத்துருக்காரு அப்படிங்கிறது அவரோட மனசாட்சி தெரியும். ஆனால் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவோம். அவர் இன்னும் என்னென்ன கேள்வி வேணுமோ அந்த பிரச்சனையை விட்டுருங்க. பிரச்சனை நான் தீர்த்து வச்சுட்டேன். மற்ற என்ன கேட்கணும், படத்தை பற்றி என்ன கேட்கணுமோ கேளுங்க, சொல்லுவார்.
சார், சென்சார் போர்டு சென்சார் போர்டு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தா சொன்னீங்களே, நீங்க ரிவைஸ் கமிட்டிக்கு போகலையா?
ஆமாம்,
தயாரிப்பாளர் பாம்பே போகலையா?
அதாவது இல்லை இல்லை அதாவது நான் திருப்பி திருப்பி என்னடா ஒரு வார்த்தையை திருப்பி திருப்பி ஒரு சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. Ingu Mirugangal Vaazhum Idam, அந்த இடத்துல வந்து நான் வந்து ஒரு அப்போ Ingu மிருகங்கள் வாழும்னா அப்போ சில பிரச்சனைகள் வந்து நான் பயந்து ஒரு இடத்துல போய் அண்டியிருப்பேன். அந்த அண்டி இருக்கப்ப என்ன பண்ணுவான், ஐயோ எனக்கு ஏதாவது சர்டிஃபிகேட் கொடுத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணால் போதும். ஏன்னா எனக்கு சினிமாவில் அனுபவம் கிடையாது. நான் எதுக்கு வந்திருக்கேன், நடிக்க தான் வந்திருக்கேன். நான் ப்ரொடியூசராகவோ இல்லை டைரக்டராகவோ ஒரு கிளாப் போர்டு பாய் கூட நான் வேலை செஞ்சதில்லை. ஏதாவது சின்ன அனுபவம் இருக்குது. நான் ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டு தொ தொண்ணூற்றி எட்டு தொண்ணூத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா என்னோடய ரிலேட்டிவ் ஒருத்தர் இங்கே சினிமாவில் இருந்தார். அவர் கூட நான் வந்து அசோசியேட்டாக வந்து மு கலைஞர் சார்கிட்ட மிட்டாமராசு, கோவில்பட்டி வீரலட்சுமி இந்த படத்துலலாம் வந்து சும்மா கொஞ்சம் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். பெரிய அளவுக்கு டெப்த்தாக இல்லைனாலும் ஒர்க் பண்ணியிருக்கேன். சில நாலேஜ் இருக்குது, அவ்வளோதான். மித்தபடி சினிமாவை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. சினிமா எனக்கு தெரிஞ்சது எனக்கு நடிக்க மட்டும் தாங்க தெரியும். நான் அதுக்கு தான் வந்தேன். அவர் ஒரு சூழ்நிலை நிமித்தமாக அந்த அந்த இடத்துக்கு நான் போ போக வேண்டிய சூழ்நிலை. எனக்கு அதை அதுக்கு மேலே இந்த சர்டிஃபிகேட் இது கொடுக்கல கொடுக்க இது கூட கொடுக்க மாட்டாங்க போலக்கு அப்படின்னு பயந்து போய் இந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துட்டேங்க.
பாருங்க, கடைசி அவரே ஒரு ஓடியாந்த பயந்து போய். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மேக்ஸிமம் தேட்டர் வேறு மெயினாக கிடைக்கல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தேட்டரில் ஆடியன்ஸ் வரலன்னு தேட்டருக்காரன்னு சொல்கிறாங்க, அது உண்மை. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் படத்தை நல்லா எடுங்க. தமிழ்நாட்டில் பத்து தேட்டர் ரிலீஸ் பண்ணால் போதும், பத்து தேட்டர் ரிலீஸ் பண்ணால் போதும். இன்றைக்கி இருக்கிற நோய் நீங்கள் படம் எல்லாத்தையும் நம்ம சேனலே வைத்து சம்பாதிச்சு போயிடலாம். ஏதோ ஒரு சேனல் எந்த கதினா ஒரு டிவி வாங்கிட்டு போகல. என்ன காரணம்னா, இன்றைக்கி தேட்டர் கிடைக்க சொல்லிட்டு தேவையில்லாமல் அங்கே ரிலீஸ் பண்ண சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிற என்னமோ சொல்லுவாங்கள்ல, எல்லாம் படத்தெல்லாம் முடிச்சு கிடிச்சு ரிலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தேட்டர் கிடைக்கல. அப்படியே தேட்டர் கிடைக்கும்னு சொல்லி ஓகேன்னு சொல்லி பார்த்தா வெள்ளிக்கிழமை போஸ்ட் கீஸ்ட் அடித்து பப்ளிசிட்டி பண்ணி தேட்டருக்கு வர பார்த்தா அன்றைக்கி தேட்டர் இல்லைன்றாங்க. அன்றைக்கி அடித்த போஸ்ட் கீஸ்ட் அன்றைக்கி ஒரு மூணு லட்ச ரூபா வேஸ்ட் ஆயிரும். அது மேலே நான் என்ன சொல்கிறேன், ரிலீஸ் பண்ணுறவங்களையும் சொல்கிறேன், தயாரிப்பாளர் நான் இது வரையும் கேட்டுக்கிறேன், படம் எடுங்க, நல்லா எடுத்து பத்து ரிலீஸ் பண்ண முடியும். ஏன்னா நீ ஆடியன்ஸ் தேட்டர் வரலன்னு தான் சொல்கிறாங்க, ஆனால் எல்லாரும் டிவி பார்க்குறாங்கல்ல, அதனால் பத்து ரிலீஸ் பண்ணிட்டு அழகாக நல்ல சேனலில் நம்ம சங்க சார்பாகவே நல்ல படம் எடுத்தால் நம்ம எந்த டிவி சேனல் இருந்தாலும் சரி, சன் டிவி இருந்தாலும் சரி, ராஜ் டிவி இருந்தாலும் சரி, விஜய் டிவி இருந்தாலும் சரி, எந்த ஒரு சேனலும் நம்ம விற்கலாம். காரணம் என்ன, எனக்கு ஆகா சேனல்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணியே பேசினாங்க, சார் உங்கள்கிட்ட இருந்தால் நல்ல படங்கள்லாம் கண்டென்ட் இருந்தால் கொடுங்க சார், மேங்க தான் வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்க. இன்ன வரைக்கும் அந்த டைப் எங்களோட இருக்குது. என் படம் நல்லா எடுத்தால் சினிமா நல்லா இருக்கும், கலைஞர்கள் நல்லா இருப்பாங்க, எல்லாம் நல்லா இருப்பாங்க. மறு இதாக இருந்தாலும் பைஜான் பேசுவார்.
வேறு ஏதாவது கேட்கணுமா? இன்னும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இந்த டூ டேஸில் என்னன்னு தெரிஞ்சிடும். டிஸ்ட்ரிபியூட்டர்
மினிமம் வந்து ஐம்பது தேட்டர் ரிலீஸ் என்ன. அப்புறம் இன்னொன்று, எங்கள் சங்கத்துக்கு வந்து மினிமம் தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த ஒரு கியூப்பாக இருந்தாலும் ஐம்பது தேட்ரு குறைஞ்ச ரேட் நாலாயிரம் ரூபா, நாலாயிரத்தி இரநூறுவா ஒரு தேட்டருக்கு. ஐம்பது தேட்டர் வரைக்கும் எங்கள் சங்கத்துலேருந்து நாங்கள் லெட்டர் கொடுத்தா ரிலீஸ் பண்ணோம் தமிழ்நாடு ஃபுல்லாக. அதுக்கு மேலே ரிலீஸ் பண்ணால் தான் ஒரு தேட்டர் பன்னெண்டாயிரம் ரூபா. எல்லா இதுக்கும் அதேமாதிரி தந்தி விளம்பரம் எல்லா சலுகையுமே எல்லாம் செஞ்சுருக்காங்க மேடம். ஆனால் எங்கள் ஆளுங்க கதையும் கண்டனும் நல்லா எடுத்திருந்தா படம் சக்ஸஸ் ஆகும், அவங்க ஜெயிப்பாங்க, அடுத்த படம் எடுப்பாங்க. இதுதான் உண்மை. நான் எங்கே போனாலும் இதான் சொல்லுவேன். எல்லாருமே இப்போ நீங்கள் மீடியா, நீங்கள் உங்கள் வேலையை தொழிலை பார்க்குறீங்களா, அவர் டேரக்டரா இவர் பிடிச்சி அந்த வேலையை பார்க்க மாட்டேங்கிறாங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டு என் அறுபது வயசு இருக்கு நான் ஹீரோன்றான் வந்து என்ன பண்ணீங்க? இல்லைப்பா, இல்லை சார் நான் தான் தான் சார் இருக்கிறேன். டேரக்டர் யாருப்பா? நான் தான் சார். பிடிச்சா இருப்பா? நான் தான் சார். ஐயோ என்னையா அது சார், நான் தான் சார் படம். அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? அப்போ அதுக்கும் நான் வேறு வழி இல்லாமல் சரிப்பா சரிப்பா முடிஞ்சளவு பண்ண சொல்லி நான் ஹெல்ப் பண்ணி தான் இருக்கேன். ஆனால் நேராக சொல்லிடுவேன், படம் நல்லா இருந்தால் நல்லா சொல்லிடுவேன். இப்போ இவர் படத்தை ஏன் சொல்கிறேன்னா, இவர் அந்தளவு கஷ்டப்படுக்காரு. நீங்கள் இந்த படத்தை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக ப்ரெஸ்ஸை போடுவார். இவரோட நடிப்பு மட்டும் அரை மணி எவ்வளோ எவ்வளோ இருபத்தி நிமிஷம். அதான் சொல்கிறேன், விஜய் தூக்கி ச விக்ரம தூக்கி சாப்பிட்டார். நான் பார்த்துட்டு சொன்னேன் அவ்வளோ அருமையாக இருக்குன்னு. அதனால தான் அந்த படத்துக்கு நான் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக காரணம் என்னென்னா, இவரோட நடிப்பு, இவரோட உழைப்பு, இவருடைய போட்ட பணம் மேலே வரணும். அவரும் வந்து அடுத்தடுத்து நடிகராக வரணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ சப்போர்ட்டாக உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். நன்றி.
ஐயா.
வேற வேற எதுவும் இருக்கா?
கேளுங்க, எதாவது கேளுங்க, நீங்கள் கேளுங்க. அவர் எவ்வளோ வருத்தப்பட்டிருக்காரு கேளுங்க, நிறையா கேளுங்க.
இல்லை, அது ஏன்னா அதுக்காக தான் அவர் மேட்டர் சொன்னதுக்கப்புறம் தான் அதை கேட்போம்.
ஆமாம், ஏன்னா நிறைய கஷ்டப்பட்டு இருந்திருக்காரு.
இல்லை
உண்மையை சொல்ல, இவர் யாருன்னு எனக்கு தெரியாது.
சார், நிகழ்ச்சி
ஆ
இந்த நிகழ்ச்சிக்கு ஹீரோயின்லாம் வரலீங்களே?
இல்லை, அது ஒரு கொஞ்சம் வெளியூர் போனால் வர முடியாமல் போயிடுச்சு. மலை மலையாளி அந்த பொண்ணு இந்த விஷு ப்ராப்ளத்தினால வர முடியல.
இல்ல, நிறைய சின்ன படங்களுக்கு கதாநாயகி வர்றதில்ல, அது என்ன காரணம்?
இல்லை
சின்ன படத்துக்காக தான் நீங்கள் வரல, நான் ஒத்துக்க மாட்டேன், அதெல்லாம் போய் நீங்கள் பெரிய ஹீரோட்ட சொல்லுங்கள். நாங்கள் எங்கள் படம் யார் வரலன்னாலும் நான் கூப்பிட்டு திட்டியாவது வர வைப்பேன். வரியா இல்லையான்னு கேட்டால் வந்துடுவாங்க. அது ஒத்துக்க மாட்டேன் மணி. அது சொல்ல சிறு படத்துக்கு எந்த ஹீரோனையும் வரலன்னு சொல்லவே மாட்டாங்க. எங்களால் பட்ஜெட் இல்லைன்னா கூப்பிட்டு வர முடியாது, அவ்வளோதான். நான் அதெல்லாம் வர சொல்லுவேன். அதனால் நான் இல்லை, நான் சொல்லிடுறேன், எங்கள் சிறு படத்தில் யாருமே வரமான்னு சொல்ல மாட்டாங்க. காரணம் கேட்டால் எல்லாம் தான் தெளிவாக தான் இருக்கும். வரலையும் நாங்களே ஒரு ஃபோன் போட்டால் வந்துடும். இருந்தாலும் பெரிய ஹீரோனிலாம் வரலங்கிறது என்ன ராஜெல்லாம் பேசியிருக்காரு, நிறையா திட்டியிருக்காரு. ஆனால் இவங்க ஹீரோனி வரலங்கிறது அவர் தெளிவாக சொல்லுவார்.
இல்லை, நீங்கள் கேட்டீங்களே இப்போ சிறுபடத்துக்குலாம் ஹீரோயின் வர்றதில்லை, என்ன காரணம்? அது எதுக்காக அப்படி கேட்குறீங்க? புரியல எனக்கு.
இல்ல, கதாநாயகி நிறைய படம் ஆடியோ லான்ச்ல வர்றதில்ல.
இல்லை, எதை இப்போ நீங்கள் கேட்குறீங்க, ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எதை வச்சு இந்த பேஸ் பண்ணி இந்த கேள்வி கேட்குறீங்க?
இல்ல சார், நிறைய படத்தோட ஆடியோ லான்ச்ல ஹீரோயினே வர்றதில்ல.
ஏன் சிறுபடத்துக்கு ஹீரோயின் வரக்கூடாதுன்னு ஏதாவது சட்டத்திட்டம் அப்படின்னு ஏதாவது?
இல்ல, அதை நீங்க தான் சொல்லணும், ஏன் வரல?
இல்லை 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 அது இப்போ நீங்கள் ஒரு ஒரு இப்போ இப்போ வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, ஒரு நாலு பேர் பத்திரிக்கை வைக்கிறோம், ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு வருவாங்க, திடீர்னு ஒரு சூழ்நிலை இருக்கும், வர முடியாமல் போவோம். அதில் அது ஒரு அந்த வீட்டில் நீங்கள் போன வாட்டி நீ வரலையே, அதனால இந்த வாட்டி வரக்கூடாது, இல்லை அந்த மாதிரி ஒரு ரீசன் வந்து போக வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
சார், அந்த அர்த்தத்துல கேட்கல சார்.
ஆ
இப்ப ஹீரோ, இப்ப நீங்க ஹீரோ வந்துட்டீங்க, கதை நாயகன் நீங்க வந்துட்டீங்க, எதுக்காக கதாநாயகி வரல?
ம் ம்
அவங்களும் முக்கியமானவங்க தானே.
ஆமாம், முக்கியமானவங்க தான். ஆனால் இப்போ அந்த பொண்ணு வந்து மலையாளி, அந்த பொண்ணு வந்து மலையாளி. விஷு பதினாலாம் தேதி விஷு த கேரளாவில் விஷுன்னு பண்டிகை கொண்டாடுவாங்கல்ல, அது நடந்துச்சு. முடிஞ்சோன்னா அதுக்கப்புறம் அவங்க ரிலேட்டிவ்லாம் வந்திருக்காங்க. வெளிநாட்டில் அந்த பொண்ணு அங்கே இருக்குது, சவுதியில் இருக்குது. அதனால் அந்த பொண்ணு சூழ்நிலை வர முடியாதனால அப்படி சொல்லியிருக்கு.
இல்ல, அந்த காரணம் தான் எங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கறோம்.
ஆ உண்மையாக சொல்லிட்டாரு. வெளிநாட்டிலேருந்து எங்களால் பட்ஜெட் நாங்களே சிறு படம், நாங்கள் பிளேட் டிக்கெட்லாம் போட்டு வர முடியாது, பிளேட் போட்டு டிக்கெட் போட்டு கொண்டு வர முடியாது. கேரளா இருந்தால் கூட ஏசி பஸ் தான் போட்டு கொண்டு வரணும். இது பட்ஜெட்டு படம். ஆனால் ஏற்கனவே ஒரு பட்ஜெட்டை பிச்செட் ஆக்கி விட்டு ஒரு வழியாக கொண்டு போய் விட்டாங்க. அதையும் எல்லாத்தையும் தாங்கி தான் நீ முன்னே உட்காந்துருக்காரு. அதனால் ஹீரோயின் எந்த படத்தாலும் வருவாங்க, வரல நான் கூப்பிட்டாவது வருவோம், அதெல்லாம் கவலைப்படாதீங்க. பேசுங்க.
சார், ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ப்ரொடியூசர் எல்லாமே நிறைய லாஸ் ஆகிறாங்க, ஹீரோ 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 எல்லாம் சம்பாரிச்சுக்கிறாங்க, டேரக்டர்லாம் சம்பாரிச்சுக்கிறாங்க சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஏன் ப்ரொடியூசர் வந்து ஏன் சரியான ஆலோசனை பண்ணாமல் படம் எடுக்கிறாங்க?
அதை தான் சார் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதை தான் இப்போ தான் சார், இப்போ நான் இந்த மூணு நாலு வருஷமாக தான் சார் ஒவ்வொன்றா சொல்லியிருக்கேன். ஆனால் தான் சொன்னேன் இப்போ தானே, அவர் படம்னா அவர் படம் படமாக மட்டும் இருக்கும், ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் மட்டும் இருக்கணும் சார். இல்லையே, அவரே டேரக்டர்ன்றாரு, அவரே ப்ரொடியூசர்ன்றாரு, அவரே ஹீரோன்றாரு.
இல்லை, சில படங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வெறும் ப்ரொடியூசர் மட்டும் தான் இருப்பாங்க.
ஆ
அந்த படமே பார்த்தீங்கன்னா கடைசி நான் போண்டி ஆகிட்டேன், என்கிட்ட காசு இல்லை.
அது சரியான அணுகுமுறை இல்லை, அது சரியான அவர் கதையோ இதையோ சரியான முறை அணு சார்.
அது
எங்களை மேலே ஒரு சங்கத்தை நாடணும் சார். இப்போ நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக பேசுகிறேன், கேட்கணும் சார்.
இல்லை, புது ப்ரொடியூசர் தெரியாதுல்ல சார், சங்கத்தை வந்து நாட்டம் தெரியாது.
தெரியா தெரியாதுன்னா பணம் இருக்குல்ல, பணம் வச்சிருக்கீங்களா, அது எப்படி நாலு பேர் கேட்கணும்ல? பொண்டாட்டி பிள்ளை விட்டு படம் எடுக்க வரும்போது அனுபவம் வர கேட்கணும்ல? இல்லை ஏதாவது ஒரு நானா இயக்கம் சார், யாராவது வர கேட்டு எடுத்தால் அந்த பிடிச்ச தப்பிக்கலாம் சார்.
சரி, நீ இப்போ நீங்களே உங்கள் வாயால சொல்லுங்க.
எதையுமே
இப்போ புதுசு ப்ரொடியூசர் வந்தாங்கன்னா என்னென்ன அணுகுமுறை பண்ணணும், சங்கத்தில் வந்து அணுகுமுறை நீங்கள் அப்படியே மீடியாவே சொல்லிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்து மீடியாவில் பார்த்து வருவாங்க.
ஆ ஆ இப்போ எங்கள் சங்கம் தான் ஓப்பனாக சொல்ல டென்ட்டில் இருக்குது, நம்பர் ஒன்றில் போகுது. இன்றைக்கி தமிழ்நாடு சிறுமொழி தரப்ப சங்கம் ஆர்கே அன்பு சொன்னால் தெரிய ஆளே கிடையாது. இன்றைக்கி ஒரு நாள் எங்கள் சங்கத்தில் பத்து பேர்லேருந்து அஞ்சு பேர் சார். காரணம் என்னட்டா, நான் ஒன்றே மூணு தான் சொல்லுவேன் சார். டைரக்டரு, ப்ரொடியூசரு, கேமரா மூணு பேரை கூப்பிடுவேன். தம்பி டைரக்டரா உன் கண்டென்ட் கரெக்டாக நீ இருக்கணும், கேமரா மேனா நீ கரெக்டாக ஒளிபரப்பு பண்ணணும், நீ கரெக்டாக செலவு பண்ணணும். நீங்கள் மூணு பேர் ஒன்றா சேர்ந்து படம் எடுத்து இப்போ எப்படி வந்திருக்கீங்களோ அதுமாதிரி என் சங்கத்துக்கு வந்தால் தான் நான் உங்களை எல்லாம் சப்போர்ட் பண்ணுவேன். நீங்கள் மூணு பேரும் இப்போ வந்துட்டு அந்தாண்ட போய் சண்டை போட்டு வந்தீங்கன்னா நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா நீங்கள் மூணு பேருமே சரியா இல்லைன்னா அதை நான் ஒன்றும் சப்போர்ட் பண்ண சொல்லி தான் அனுப்புகிறேன். இப்போ இந்த நிமிஷம் நீ காலோட வந்து மூணு ஜாயின் பண்ணாங்க, இதுதான் சொல்லி அமைச்சேன். என்ன பொறுத்து என்னன்னா ஒரு சொல்லுவாங்கள்ல, தலை நல்லா இருந்தால் வால் நல்லா மாதிரி மூணு பேர் ஒத்தியமாக இருந்தால் தான் அந்த படம் வெளியே வரும், கதை நல்லா இருக்கும். யாருமே இல்லை சார், அவரே ஹீரோ பிடிச்சபோது நான் என்ன சார் சொல்ல முடியும்? கேட்டோன்னா நான் தான் சார் ஹீரோங்கிறேன். இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, இந்த மூணு பேர் தான் மெயின். அந்த ஆணி பேர் ப்ரொடியூசர், டைரக்டர், கேமரா, மூணு பேர் தான் படத்துக்கு இன்னைக்கு கா கண் காலகட்டத்துக்கு இவங்க தான் சார் மெயின். இவங்க ஒத்துமையாக இருந்து எங்களை மாதிரி சங்கத்தை நாடி கேட்டாங்கன்னா படம் நல்லா இருக்கும், போட்ட காசாக வரும், இல்லைன்னா ஒன்றும் வராது.
ஓகே.
ஆ நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் யூடியூப்பில் என்னோடய வெப்சைட்டை யூடியூப்பில் அடிச்சிங்கனாலும் வந்துடும். தமிழ்நாடு சிறுமொழி தரப்பு சங்கம் அடிச்சினாலே என்னுடைய சங்கம் வந்துடும். இல்லைன்னா டிடிஎஸ்சி எம்டிஎஸ்ன்னு போட்டு அடிச்சா எப்படி அடிச்சா என்னெல்லாம் தட்டினாலும் வந்து இல்லை. யார் உங்கள் சினிமா தெரியுங்களா மீடியா இந்த சங்கம் எங்கே இருக்கு கேட்டாலும் தெரிஞ்சிடும். கேட்க நேரம் அடிச்சிங்கன்னா வந்துடும். எல்லா லெவலையும் எங்கள் சங்கம் போயிட்டுருக்கு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லா இருபத்தி நாலு கிலோ ஓப்பன் பண்ணி இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கள் சங்கத்தில் எல்லா டெக்னீஷியன் வேலை செய்கிறாங்க. நல்லா தெரியும் எங்கள் சங்கம் எல்லாரையுமே அரவணைக்கும், எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவோம்.
புது மாப்பிள்ளை மாரி இருந்தா தான் கல்யாணம் பொண்ணு பார்ப்பேன்ட்டாங்களா வீட்ல?
ஆனால் எங்கள் சங்கத்தை யாராவது எய்த்து நின்னா நாங்கள் விட மாட்டோம்.
புது மாப்பிள்ளை மாரி இருந்தா தான் பொண்ணு பார்ப்பேன்ட்டாங்களா வீட்ல?
ஏன்னா நாங்கள் இறங்கி அடிப்போம். என்ன காரணம் கேட்டால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தொழில் சங்கத்துக்கும் நான் தான் இருக்கணும் நீ தான் இருக்கணும்னு கிடையாது.
ஆ தெரியல.
அதுமாதிரி இந்த கட்சி தான் இருக்கணும் அந்த கட்சி இல்லை. இந்தியாவில் எடுத்து லட்சக்கணக்கான சங்கம் இருக்குது, லட்சக்கணக்கான கட்சி இருக்குது. இன்றைக்கி அரசியலை பாருங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் பாருங்கள், இன்றைக்கி ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே இன்றைக்கி அரசியல் நிற்கிறாங்க.